மிதுன ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு என்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு இதற்கு மேல் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டிய இடங்களில் கிரக நிலவரங்கள் எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்குது, அதிலிருந்து நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு முயற்சியெல்லாம் பண்ணால் எந்த இடத்துல இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் புது விதமாக எடுத்துகிட்டு போகலான்றதை ஒரு எளிமையான முறையில் சொல்கிறேன் பாருங்கள். மிதுன ராசிக்காரங்க குடும்பத்துக்காகவே நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துருப்பீங்க. உங்களுக்கு பிடித்த விஷயமாக இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் சரி விட்டு கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற விஷயத்தில் தெளிவாக இருப்பீங்க. குடும்பத்துக்காக நிறைய பாரத்தையும் சுமந்திருக்கீங்க. நிறைய பொருளாதாரத்தை கூட சம்பாரிச்சதாக இருக்கட்டும், உங்களுக்கு சேர வேண்டியதாக இருந்தாலும் பரவாயில்ல குடும்பத்துக்காக அப்படிங்கிறதுல தெளிவான சிந்தனை, குடும்ப உறுப்பினர்கள் மேலே அவ்வளோ பக்குவம் பரிவு எல்லாம் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தாங்க. குடும்பம்தான் முக்கியம், அங்கே ஜெயிச்சா நான் வெளியே ஜெயிப்பேன் அங்கிறதுல உறுதியாக இருப்பீங்க. குடும்பத்தில் ஜெயிச்சா மட்டும்தாங்க வெளியே ஜெயிக்க முடியும். அது தெரியாமல் தான் நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, வெளியே எல்லா விஷயத்துக்கும் அடங்கி போவாங்க, வீட்டில் வந்து அவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. ஆனால் வெளியே ஜெயிக்கணும்னா நீங்கள் வீட்டில் ஜெயிச்சு ஆகணும் முதல்ல. அதுக்கு நீங்கள் வந்து உங்களை கரெக்ட் பண்ணி தான் ஆகணும், விட்டு கொடுத்து தான் போகணும். குடும்ப உறவுக்குள்ள அவ்வளோ பெரிய மதிப்பு இருக்குது. அந்த மதிப்பை நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா நமக்கான மதிப்பு தன்னால் தேடி வருன்றது புரிந்தவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. மிதுன ராசிக்கு நவகிரகங்கள்ல இப்போ குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ பாடுகள் பட்டு இருந்தாலும் இப்போ ஏற்படக்கூடிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில பேஸ் இதுதான், அடித்தளமாக இருக்குது. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா மேலே போயிட்டே இருக்கலாம். இதுதான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குங்க. குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வெளியூர் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகணும், அப்படியே நான் போயிட்டு அங்கே போயிட்டு சம்பாதிச்சுட்டு வந்தால் என் குடும்பம் மாறும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ அதற்கான காலகட்டம் உங்களுக்கு இருக்குதுங்க. வெளியூர் வெளிநாடுகளுக்கு போகிறவங்களுக்கு மதிப்பு கூடும். முதல்ல மதிப்பு கூடுது உங்களுக்கு, பண வரவு ஏற்படும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு மாறுதல் கிடைக்கும், சப்போர்ட் கிடைக்கும். இதையெல்லாம் கிடைக்கும் பொழுது உங்களுக்கும் ஒரு மன திருப்தி இருக்கும். இந்த நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்துக்காக நம்மளால் எதுவும் செய்ய முடியலையேன்னு வருத்தப்பட்டவங்களாம் நிறைய பேருங்க. இந்த நல்ல எண்ணங்கள் உங்களை வந்து இறைவன் எப்பொழுதும் வாழ வச்சுக்கிட்டே இருக்கிறது அதாங்க காரணம். அதே போல் நிறைய புத்திசாலித்தனமாக யோசித்து தான் செயல்படுவீங்க. எல்லா இடத்துலையும் புத்திசாலித்தனமாக தான் இருப்பீங்க, நிறைய யோசிப்பீங்க. அதையும் மீறி ஏதோ ஒன்று ரெண்டு தவறாகிறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அது இறைவன் செயல். ஆனால் நிறைய நீங்கள் யோசித்து தான் செயல்படுவீங்க. எடுத்தாங்க கவுத்தன் எப்பயுமே முடிவு பண்ண மாட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரு பகவான் நிறைய மாற்றத்தை தராருங்க, நல்ல பலன்தான். அதே போல் உறவுகளுக்குள்ளே உங்களுக்கு வெற்றி இருக்குமான்னு கேட்டால் அந்த அளவுக்கு கிடையாது. உறவுகளால் உங்களுக்கு பெரிய சப்போர்ட் கிடையாது. சொந்த பந்த உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் கிடையாது.
ஆனால் வெளியே அந்நிய மொழி பேசுகிறவங்க, நீங்கள் எந்த மொழி பேசுகிறீங்களோ அதற்கு ஆப்போசிட் மொழி பேசுகிறவங்களாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உறவுகள் அல்லாதோர் நிறைய பேர் உங்களுக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, வழிவகையை செய்வாங்க. இதெல்லாம் உங்களுக்கு இயல்பாக அமைவதற்கு குரு பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்காருங்க. இந்த மாதிரியான மாற்றத்திற்காக தான் பல நாட்களாக நீங்களும் காத்துட்ருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி இருக்கும், பொருளாதார வளர்ச்சி இருக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், சிந்தனை தெளிவு கிடைக்கும், திருமண யோகம் உண்டாகும். இப்போ வரன் பார்க்குறவங்களுக்கெல்லாம் திருமண பாக்கியம் உண்டாகுதுங்க, குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல் குழந்தைகள் படிப்பு கல்வி சிறப்பாக இருக்கும். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கெல்லாம் நல்ல படிப்பு, நல்ல அறிவாளிகளாக வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறாங்க. மிதுன ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, அவர்களின் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, படிக்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கரெக்டாக வந்துருச்சுங்க. அப்போ உங்களுக்கு சரியான நிலையில தான் இருக்குது. இந்த நிலையை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிறது மட்டும்தாங்க உங்கள் கையில் இருக்குது. அதே போல் குடுக்கல் வழங்கல்லாம் இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து கொடுக்கறது, பணம் வாங்குறது, அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஆனால் சரியான அமைப்பில் இருந்தாலும் நீங்கள் யோசித்து தான் செயல்படணும், வேறு வழி கிடையாது. பணம் விரயம்லாம் ஆகலைங்க, உங்களுக்கு பொருளாதார மாற்றம்லாம் இருக்குது. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ விரயம் ஆகியிருந்தாலும் இப்போ வந்து அதற்கான மாறுதல் ஏற்படும். இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பில் குரு பகவான் கொடுத்துருக்கிறது நல்ல நிலையில் இருக்குதுங்க. நடுநிலையாக மாட்டிக்கிட்டு நல்ல அழகாக வந்து இப்போ சரியாக மாற்றிடுவீங்க. எல்லாத்தையும் சரி பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு யோகம் இருக்குது. யோக அதிர்ஷ்ட யோகத்தை குரு பகவான் கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை அவரும் கொடுக்குறாருங்க. ஏதாவது ஒன்றா காரியம் ஆகணும்னா இப்போ பேசியே எல்லாத்தையும் சரி பண்ணிடுவீங்க. ஒரு வண்டி வாங்குறது, பழைய வண்டி வாங்க போகிறேன், செகண்ட் ஹேண்டில் வாங்க போகிறேன்னு முடிவு பண்ணுறவங்களாம் இப்போ நீங்கள் வாங்கலாம். கரெக்டாக பேசுவீங்க, அதற்கு ஏற்றா போல் பேசி உங்களுக்குரியதாக செயல்பட்டு அதை வாங்கக்கூடிய சப்போர்ட்டில் இருக்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மாறுதல். இல்லை புதுசாக தான் நான் எடுக்க போகிறேன்றதுக்கு எடுத்துக்கலாம். வீடு வாகனம் எல்லாமே உங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் பூர்வீக சொத்துலேருந்து ஏதாவது வர வேண்டியது இருக்குதுன்னா அது வரக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. தப்பு இல்லை, இருந்தாலும் கேளுங்க, நிதானமாக கேட்டு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். கரெக்டாக பேசுங்க, சாமர்த்தியமாக பேசுனீங்கன்னா கிடைச்சிரும். ஏன்னா இப்போ பேச்சாற்றலை அதிகமாக கொடுக்குறாரு உங்களுக்கு செவ்வாய் பகவான். இது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் இருந்து மாற்றம் ஏற்படுதுங்க. அதே போல் உங்கள் ராசிநாதன், மிதுன ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் நல்ல அமைப்பில் அவரும் இருக்காருங்க. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயம். காரிய சித்தி உண்டாகும். இப்போ எந்த காரியம் எடுத்தாலும் முழுசாக செய்வீங்க.
பாதியிலே முடித்தது, பாதியிலே சரிப்பட்டு வராமல் வீணாக போனதெல்லாம் கூட இனிமேல் எந்த காரியம் எடுத்தாலும் முழுசாக முடியும். ஏற்கனவே பாதியில் நின்ன காரியங்களை கூட இப்போ நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். பாதி வீடு தாங்க கட்டினேன், கட்ட முடியாமல் அப்படியே நிற்கிதுன்றவங்க இப்போ அதை ட்ரை பண்ணுங்கள், மாறுதல் ஏற்படும். சரியான முறையான வழிவகைகளை புதன் பகவான் கொடுக்குறாரு. ஆலோசனை பண்ணுங்கள், புத்திசாலித்தனமாக யோசிங்க. யோசிக்க யோசிக்க மாற்றம் வந்துடும். இப்போ உங்களுக்கு தெளிவு கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன். அதே போல் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், பொருளாதார மாற்றம் ஏற்படும். இதை புதன் பகவான் உங்களுக்கு தராருங்க. தப்பு இல்லைங்க. இந்த காலகட்டம் புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான். மிதுன ராசிக்காரர்கள் நிறைய நாள் வேலை இல்லாமல் இருந்தவங்களாம் நிறைய பேருங்க. ரொம்ப வேலை இல்லை, வேலை இல்லாமல் தவிக்கிறேன், இருந்த வேலையை விட்டுட்டேன், ஏதோ ஒரு எண்ணத்தில் வேலையை விட்டுட்டு வந்தேன், எனக்கு மறுபடியும் வேலை கிடைக்கல, இல்லை வேலையை அவங்களே எடுத்திருப்பாங்க, இல்லைங்க ஆட்கள் குறைப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எடுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருந்துச்சு. அப்படித்தான் இருந்துச்சு, சனி பகவானால் இப்படி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், மாறுதல் ஏற்படுது, வேலை கிடைக்கும், உத்தியோகம் தெளிவாக இருக்குது உங்களுக்கு, உத்தியோகம் கண்டிப்பாக கிடைச்சிரும், உங்களுக்கு ஏற்ற வேலை. இல்லை நான் ஏற்கனவே வேலையில் இருக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மாற்றம், செய்கிற இடத்துல வேலை செய்கிற இடத்துல மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. அதே போல் தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்குதுங்க. உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட இப்போ சரியாக போயிடும். தேக ஆரோக்கியம் இருக்குது, ஆயுள் தீர்க்கம் இருக்குது, குழந்தைங்களுக்கும் நல்ல அறிவாளியாக இருப்பாங்க, குழந்தைகள் ஆயுளும் தீர்க்கமாக இருக்குது. குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகள், மிதுன ராசிக்காரர்களின் குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, சிறப்பாக படிப்பாங்க, சிந்திச்சு செயல்படுவாங்க. என்னங்க மந்தமாக இருக்குதுங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்கன்றீங்களா? இப்போ அப்படி இருந்தாலும் போக போக பாருங்கள், அவங்க வளர்ச்சியெலாம் நல்லா இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லாயிருக்கும். இதையெல்லாம் சனி பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக கொடுக்குறார். குழந்தைங்களால் மரியாதை ஏற்படும். ஒரு சிலவங்களுக்கு குழந்தைகளால் பேர் புகழ் ஏற்படும். இந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்குறாருங்க. அதே போல் சொந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க இப்போ செய்யலாம். சனி பகவான் உங்களுக்கு சொந்த தொழில் செய்ய வளர்ச்சி அடைய வாய்ப்புகளை அள்ளித்தரார். முதலீடு மட்டும் பார்த்து போடுங்க. உங்களுக்கு என்ன சரியாக வரும், எவ்வளோ பொருளாதாரம் இருக்குன்னு பார்த்து போடுங்க. ஏன்னா கடன் வாங்கி எதுவும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. அப்படியே கடன் வாங்கினாலும் அது உங்கள் கைக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அளவுக்கு மீறி எதுவும் செஞ்சீங்கன்னா பிரச்சனை ஆகிடும். எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாம். கடனை வாங்கி நான் கடன் அடைப்பேன், இல்லை வந்து தொழில் செஞ்சு நான் கடன் அடைப்பேன்லாம் சொல்கிறது சாத்தியம் கிடையாது. உங்களிடம் எவ்வளோ பொருளாதாரம் இருக்கும், எவ்வளோ வருமானம் வரும், அதெல்லாம் கணக்கு போட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தான் வியாபாரத்தையோ சொந்த தொழிலையோ தொடங்கணும். இப்போ அதான தொடங்குறதுக்கான காலகட்டம் சரியாக இருக்குது. சிறப்பான மாற்றம் ஏற்படுங்க. எல்லாத்துலேயும் சிறப்பான மாற்றம், சிந்தனை மாற்றம், தெளிவு, உடம்பு ஆரோக்கியம். பார்த்தா உடம்பே ஒரு தேஜஸாக இருக்கும்.
இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் கொடுப்பது ஒரு பெரிய மாற்றம் தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு எப்படி இருக்காருன்னு பார்த்தா சூரியன் நல்ல இடத்துல இருக்காருங்க. அரசாங்க வழியால் ஏதாவது உங்களுக்கு ஆதாயம் லாபம் கிடைக்கணும்னா இப்போ கிடைக்குங்க. அரசாங்க உதவி கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும். ஏற்கனவே நான் கவர்மெண்ட் வேலை தாங்க செஞ்சிட்ருக்கேன்றவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். நீங்கள் கேட்குற இடத்துல வேலை மாற்றம் ஏற்படும். இல்லை எனக்கு இந்த ஊரில் வேலை மாற்றம் கொடுங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. பித்ரு தோஷம் நீங்குது, குலதெய்வத்தோட அருள் கிடைக்குது, பித்ரு தோஷமே கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் இனி சிறப்பான காலகட்டத்தை சூரிய பகவானும் தரார். இது தப்பே கிடையாதுங்க. அப்போ கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. மாறுதல் ஏற்பட்டுடும். துணிஞ்சு நில்லுங்க. கஷ்டப்படுத்தினவங்க எல்லார் முன்னாடி நிமிர்ந்து நின்று வாழணுன்ற இடத்துல இறைவன் உங்களை அழைச்சிட்டு போகிறார். எத்தனையோ இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க, எத்தனையோ பேர் உங்களை தேவையில்லாமல் அசிங்கப்படுத்தியிருப்பாங்க, காரணமே இல்லாமல் கூனி குறுகி நின்று இருப்பீங்க. இப்போ எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவீங்க. முதுகில் குத்துனவங்கள நீங்கள் திருப்பி நின்று பேசக்கூடிய காலம் வந்துருச்சு. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து எப்பயுமே ஏமாளியாகவே வச்சுட்டு இருக்க மாட்டாருங்க. இவங்க ஏமாளின்னு நினைக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கறது, அன்பாக இருக்கிறது, இதை தான் ஏமாளின்னு நினைக்கிறாங்க. இது ஏமாளித்தனம் கிடையாதுங்க. உங்களோட இயற்கையான குணம், ஆண்டவன் கொடுத்த இந்த குணத்தை அவங்க ஏமாளின்னு நினச்சா அவங்களுக்கு புத்தி இல்லைன்னு அர்த்தம். அதுதான் உண்மை. புத்திசாலித்தனமும் இல்லை, புத்தியும் இல்லை. அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு எல்லா மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால தப்பு கிடையாது. இது ஒரு நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தப்பு கிடையாது. இருந்தாலும் தந்தை உங்களுக்கு இப்போ தந்தை இருக்காங்க, மிதுன ராசிக்கு தந்தை இருக்காங்கன்னா அவங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். மிச்சப்படி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொருளாதார வரவு இருக்குது, பண வரவு இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, தைரியத்தை கொடுக்குறாரு, மனோதைரியத்தை கொடுப்பாரு, சிந்தனையில் தெளிவு கொடுப்பாரு. இது எல்லாத்தையும் ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா ராகுவும் கேதுவும் சப்போர்ட் பண்ணுறது கூட நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இப்போ உங்களுக்கு ராகு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறார். உங்களுக்குரியது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் ராகு பகவான் சப்போர்ட் பண்ணுறது பெரிய விஷயங்க. இனி உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லேருந்து சீக்கிரமாக வெளியே வர போகிறீங்கன்னு அர்த்தம். அதே போல் உறவுகள் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. திடீர் யோகத்தை கொடுப்பார். திடீர் உறவுகள் வந்து சேருவாங்க. திடீர்னு பார்த்தா அவங்க யாருன்னே தெரியாது, எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து அவங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு வந்துடுவாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு புதிய மாற்றம் ஏற்படும். மனசுக்குள்ளேயே ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினச்சிங்களோ அதெல்லாம் செய்யாமல் தவிர்த்துருவீங்க. ஒரு சிலதை நீங்கள் எப்பயோ நினச்சிருப்பீங்க, இவங்க கூட பழகக்கூடாது, இவங்க கூட சேரக்கூடாது, சேர்ந்தாலும் என்ன ஏதுன்னு வச்சுக்கக்கூடாது, எவ்வளோ தெளிவாக இருப்பீங்கள, இது எல்லாம் இப்போ செய்வீங்க. அந்த அமைப்பை ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. ராகுவால் பெரிய மாற்றம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான்.
கேது பகவானால் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளும் கிடைக்குங்க. எந்த உதவியாக இருந்தாலும் இப்போ நீங்கள் ஏற்பாடு பண்ணீங்கன்னா கரெக்டாக மாறுதல் ஏற்படும். அதே போல் அரசாங்க கல்லூரியில் நான் போய் ஜாயின் பண்ணலாமான்னா ஜாயின் பண்ணலாம். அரசாங்க வேலைக்கு நான் எக்ஸாம் எழுதலாமான்னா எழுதலாம். ஏன்னா அரசாங்க பணிக்கு உங்களுக்கு தகுதி அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கேது பகவான் கொடுக்குறார். முயற்சி மட்டும் கரெக்டாக போடுங்க. முயற்சியை கரெக்டாக போட்டால் மட்டும் போதும், தன்னால் உங்களுக்கு எல்லா வழியிலையும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படும். அதே போல் வெளியூர் வெளிநாடு வேலைக்கெல்லாம் போகிறவங்க கூட இப்போ போகலாம். வெளிநாட்டுக்கு போயிட்டு நான் வேலைக்கு போகிறேங்க, படிக்கிறதுக்கு போகிறேங்க, கண்டிப்பாக போங்க. உங்களுக்கு உரியதை உங்களுக்கு வந்து சேர்ந்துரும், கவலையே பட தேவையில்லைங்க. இது எல்லாம் ஒரு நல்ல மாற்றத்திற்கும் வாழ்க்கை அந்தஸ்தாக மாறுவதற்கான காலகட்டத்தை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. நவகிரகங்கள் மூலமாக எல்லா விதத்திலும் நன்மை ஏற்படும், கவலையே படாதீங்க. நன்மை செய்வதற்காகவே நீங்கள் உங்களை நல்லா வச்சிருப்பார். நீங்கள் ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய ஆட்கள் நீங்கள் தான். எத்தனையோ குடும்பங்கள் உங்களால் வாழ்ந்திருக்கும், எத்தனையோ குடும்பங்கள் பசியாறி இருக்கும். பசின்னு யாராவது வந்தால் அவங்கள விடவே மாட்டீங்க. அவங்களுக்கு முழுசாக எல்லாத்தையும் செய்யணும், எல்லாம் பண்ணணுன்ற எண்ணத்தில் இருப்பீங்க. உறுதி அமைப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருப்பீங்க, கவலை இல்லாமல் இருப்பீங்க. இது எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பில் ஏற்படுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்ல உறவுகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தலைமை பதவி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சுக்கிரனால். திடீர் பதவி உயர்வு, திடீர் தலைமை பதவி உயர்வு, இதெல்லாம் கிடைக்கும். அது ஒரு மாதிரி சூழ்நிலை எல்லாம் சரியாக தான் இருக்குது உங்களுக்கு. சுக்கிரன் திடீர் பொருளாதார வரவை கொடுக்குறார். நீங்களும் வெளியூர் வெளிநாடு பயணம் போகிறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. பயணம் செல்வதற்கான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. நிறைய ஊர் பயணம் இப்போ செல்லுவீங்க. இது வரைக்கும் நான் எங்கேயுமே போகலங்கன்னு சொன்னவங்க கூட இப்போ போக ஆரம்பிப்பாங்க. வெளியே கிளம்புறதுக்கான காலகட்டத்தை சுக்கிர பகவான் அதிரடியாக கொடுக்குறாரு. இது அதிர்ஷ்டமான காலமாக இருக்குங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சந்திரன். சந்திரன் மனதளவில் ஒரு பாரத்தை மட்டும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. இந்த மாற்றத்தால் மனக்குழப்பம், மன சங்கடங்கள் ஏற்படும். அதே போல் நம்மளால் எதுவும் முடியாது, நாம் அவ்வளோதான் அப்படிங்கிற ஒரு பயத்தையும் ஏற்படுத்துகிறாரு. அதெல்லாம் கிடையாதுங்க. உங்களால் எல்லாமே பண்ண முடியுங்க. ஒரு சிலதை ஒரு சிலரால் தான் பண்ண முடியுன்றது இயற்கை இறைவன் எழுதி வச்சது. ஒரு சில காரியங்கள் உங்கள் கையால் தான் நடக்கணும்னு இருக்குது. நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. நிறைய பேருக்கு உதவி பண்ணுவீங்க. நீங்கள்லாம் நல்லா இருந்தால் தான் மற்றவர்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, செல்வ செழிப்பாக இருப்பீங்க. இதையெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல், மன சங்கடங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வளர்த்துக்க கூடாது. ஏன்னா சந்திரன் சரியில்லைன்னா இதெல்லாம் நடக்கும். அதே போல் சந்திராஷ்டமத்தையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்க. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அந்த சந்திராஷ்டமன்றது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுடும். இந்த மாதம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 17 மே 17, 18, 19 ஆகிய தினங்களில் சந்திராஷ்டமம் வருது. அன்று புது முயற்சி எதுவும் பண்ணக்கூடாது. புதுசாக பேச்சுவார்த்தை தொடங்கக்கூடாது. இல்லை இடம் வீடு வாங்குறது, இல்லை வண்டி வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பண்ண போகிறேன், அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு நல்ல சுப காரியங்களை தவிர்க்க வேண்டிய தினம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம்.
ரெகுலராக என்ன செஞ்சிட்ருக்கீங்களோ அந்த கடமையை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. புது முயற்சி எதுவும் பண்ணாமல் இருந்தாலே அன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் வீட்டில் இருக்கவங்கக்கிட்ட சும்மா டென்ஷன்லாம் ஆகக்கூடாது. அன்றைக்கி டென்ஷன் ஆகும், கோபம் வரும், சண்டை நடக்கும். இதெல்லாம் உங்களுக்கு அந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பை சந்திரன் கொடுக்குறாரு. என்ன அதாவது உணவு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அன்றைய தினம் உணவெல்லாம் கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. இல்லைன்னா உடம்புக்கு ஏதாவது சின்ன சின்னதாக பிரச்சனைகள் கொடுத்துட்ருக்கோம். அன்றைய தினத்தை மட்டும் கரெக்டாக கடந்துட்டிங்கன்னா வேறு ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. மிதுன ராசிக்கு இறைவன் எப்பொழுதும் பக்கபலமாக இருந்து அனைத்து விதத்திலும் உங்களது பலன் நல்ல பலனை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காருங்க. நீங்கள் சரியாக மட்டும் அதை பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்குதுங்க.